நமஸ்காரம். நாம இப்போ அமர் சேவா சங்கத்துல இருந்து பெரியசாமி பேசுறேன். ஜூலை மாதம் 13 மற்றும் 14 அமர் சேவா சங்கத்துல காலையில 9:30 மணிக்கு நீங்க வாங்க. இங்க நாம வந்து இயற்கை வாழ்வியல், அதுல பசுவை அடிப்படையாக கொண்டு எப்படி நம்ம செய்யறதுங்கிறத பத்தி எல்லாம் அதுல இணைஞ்சு பலவிதமான கருத்துக்களை பரிமாறவும் போறோம். நாட்டு பசுமாட்டோட சாணத்துல இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக சாண விபூதி, பல்பொடி, பஞ்சகவ்ய விளக்கு மற்றும் சாணத்துல பிள்ளையார். இது மட்டுமல்லாம இன்னும் சாணம் மற்றும் கோமூத்திரத்துல இருந்து மட்டுமே 50 விதமான பயிற்சிகள் நம்ம கிட்ட இருக்கு. இந்த விஷயத்த GoPals முன்னெடுத்து அமர் சேவா சங்கத்தோட இணைஞ்சு நாம வரக்கூடிய ஜூலை மாசம் 13 மற்றும் 14 இங்க நடத்த போறோம். எல்லாரும் இதுல கலந்துக்கிடுங்க. இதனுடைய அவசியம் ஏன், இன்னைக்கு இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல் மாறுபாட்டுக்கு என்ன காரணம், பசு அதை எந்த வழியில தீர்க்கும், இப்படியெல்லாம் கூட நம்ம கலந்து பேசி சில முடிவுகள் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்முடைய நாட்டு பசு மாடுகள் மட்டுமல்லாம கால்நடை வச்சிருக்கிற அத்தனை மகள் அத்தனை பேருக்கும் சேர்த்து ப்ரொஃபசர் புண்ணியமூர்த்தி சார் வந்து நம்முடைய தஞ்சாவூர் வெட்டனரி காலேஜினுடைய ப்ரொஃபஸரா இருந்தவங்க. அவங்க நமக்கு பாரம்பரிய முறையில நம்முடைய வைத்தியத்தை ரொம்ப எளிமையாக கொண்டு போறதுக்கு நம்ம மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வராங்க. இந்த நிகழ்ச்சியில இந்த தென்காசி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கவங்க, நம்ம நாட்டு பசு வச்சிருக்கவங்க எல்லாரும் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா இது மூலமா நிறைய நாம பயனடைய முடியும். இயற்கை வாழ்வியல்னு சொல்லும் போது பசு இல்லாம அந்த இயற்கை வாழ்வியல் பூர்த்திப்படாது, அதுதான் உண்மை. ஏன்னா இந்த இயற்கை விவசாயமா இருக்கட்டும், இந்த இயற்கை வாழ்வியலா இருக்கட்டும், இதுக்கு அடிப்படையே பசுதான். பசு இல்லாம இந்த மண்ணு வந்து ரொம்ப போஷாக்கான நிலைமையில வராது. அதனால எல்லாரும் கலந்துக்கிட்டு இதை நல்ல முறையில பயன்படுத்திக்கிடுங்க. ஜெய் கோபால், ஜெய் கோமாதா.